Online திரையை பார்க்கும் திரையினருக்கு வணக்கம். நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் நிறையா பேர் கேட்ட அந்த டவுட்டை நம்ம கிளியர் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு வீடியோவாக போட்டுவோம் அப்படின்னு இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய மொபைலில் உள்ள அனைத்தையும் புது மொபைலில் நம்ம அப்படியே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். Contact number, photo and details and images இது எல்லாமே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் பாதியாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா எதை பேக்கப் பண்ணணும், எதை பேக்கப் பண்ண வேணாம் அப்படிங்கிறத நீங்கள் குழம்பிப்பீங்க. எதில் போய் நம்ம பேக்கப் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் மொபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க. ப்ளே ஸ்டோரில் உள்ள போயிட்டு நீங்கள் என்ன டைப் பண்ணிங்கன்னா க்ளோன் ஃபோன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அது டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன் ப்ளஸ் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து உங்களுக்கு க்ளோன் ஃபோன் அப்படிங்கிற ஆப் உங்களுக்கு இருக்கும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் உங்களுக்கு பதிமூணு எம்பி தான், கம்மி சைஸ் தான். அதனால் இது இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோனில் உள்ள அனைத்தையும் இன்னொரு ஃபோனுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் கொடுத்துக்குங்க. ஓப்பன் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட மொபைல் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண ஆப் வந்து ஓல்டு டிவைஸாக நியூ டிவைஸாக கேட்கும். பழைய ஃபோனாக புது ஃபோனான்னு. உங்கள் இது பழைய ஃபோன்னா சென்ட் டேட்டா அப்படின்னு இருக்கும். பழைய ஃபோன்லேருந்து நீங்கள் புது ஃபோனுக்கு மாற்றணும் அப்படின்னா ரிசீவ் டேட்டா அதை கொடுக்கணும். புது ஃபோனுக்கு ரிசீவ் டேட்டா, பழைய ஃபோனுக்கு சென்ட் டேட்டா. பழைய ஃபோன்லேருந்து புது ஃபோனுக்கு நீங்கள் மாற்றணும். அதனால் பழைய ஃபோனோட சென்ட் டேட்டா சென்ட் டேட்டா கொடுத்துட்டு செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போனதுக்கப்புறம் அந்த பர்மிட் யூஸ் யூசேஜ் அக்சஸ் அப்படின்னு இருக்கும். அதை CLICK பண்ணிக்கோங்க. அதை CLICK பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு allow clone phone take picture and record வீடியோன்னு கேட்கும். Will using the app அதை கொடுங்க. இதுக்கும் உங்களோட லொக்கேஷன் கேட்கும். இதுக்கும் will using the app அதை கொடுத்துருங்க. உங்கள் அலோ க்ளோன் ஃபோன் உங்கள் கான்டாக்ட், உங்கள் நம்பர், உங்கள் ஃபோன் நம்பர்லாம் இந்த ஃபோன் உங்களுக்கு அக்சஸ் பண்ணி உங்களுக்கு மாற்றி விடும். அதனால் நீங்கள் இதுக்கும் நீங்கள் அலோ கொடுத்துக்குங்க. அப்புறம் உங்கள் ஃபோன் கால் லாக்ஸ், உங்கள் ஹிஸ்ட்ரி எல்லாத்துக்கும் நீங்கள் அலோ கொடுத்துக்குங்க. அதிலும் உங்கள் கான்டாக்ட் நம்பர் அதுக்கும் அலோ கொடுத்துக்குங்க. அப்புறம் உங்கள் நோட்டிஃபிகேஷன், உங்கள் மெசேஜ்லாம் மாறணும்னா அதுக்கும் அலோ கொடுத்துக்குங்க. எஸ்எம்எஸ் மெசேஜ் அதுக்கும் அலோ கொடுத்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் டேர்ன் ஆன் அப்படின்னு கேட்கும். உங்கள் லொக்கேஷன் அப்படியே ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு எல்லா செட்டிங்கும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்ட் டேட்டா அதை CLICK பண்ணணும். அதை CLICK பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இதே மாதிரி உங்களுக்கு ஸ்கேன் மெசேஜ் வரும். இந்த ஸ்கேன் மெசேஜ் பார்த்தீங்கன்னா சென்ட் டேட்டாக்கு. இதே நீங்கள் ரிசீவ் பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன வரும் அப்படின்னு பார்ப்போம். இதே இப்போ ரிசீவ் டேட்டா அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஓப்போ, ரியல்மி இல்லை ஒன் ப்ளஸ்ன்னு கேட்கும். இல்லை அதர் ஆண்ட்ராய்டு மொபைல்னா இதை CLICK பண்ணும். இல்லை ஐஃபோனை இதை CLICK பண்ணும். இப்போ நீங்கள் ஓப்போ, ரியல்மி, ஒன் ப்ளஸ் அப்படின்னா இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை CLICK பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட இந்த மொபைலில் வேறு மொபைல் அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷன் CLICK பண்ணிக்கோங்க. இல்லை ஐஃபோன் ஆப்பிள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மூணாவது மொபைல் மூணாவது ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கிறேன், ஒன் ப்ளஸ் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கோங்க. அது யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லோடிங் ஆகும். இந்த கியூஆர் கோடு இந்த கியூஆர் கோடு என்ன பண்ணணும்னா சென்டில் வர இந்த ஸ்கேனில் நீங்கள் காமிக்கணும். இந்த ஸ்கேனில் நீங்கள் காமிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான எல்லாமே உங்களுக்கு சென்டாக ஆரம்பிச்சிடும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் செட்டிங்ஸ் போய்க்கிங்க. உங்கள் செட்டிங்ஸ் போனதுக்கப்புறம் நீங்கள் கூகுள் அப்படின்னு இருக்கும், அதை CLICK பண்ணிக்கோங்க. அதை CLICK பண்ணதுக்கப்புறம் உங்களோட உங்களோட ஜிமெயில் அட்ரஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க கூகுளில். அதை பார்த்தீங்கன்னா கீழே மூணாவதாக பேக்கப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த பேக்கப் கொடுங்க. பேக்கப் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் டிவைஸில் உள்ளது எதுக்கும் ஒரு வாட்டி நீங்கள் பேக்கப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேக்கப் பண்ணதுக்கப்புறம் பேக்கப் now அப்படின்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்கள் டிவைஸில் உள்ளது எதுக்கும் பேக்கப் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே. ஏன்னா நீங்கள் இந்த இமெயில் அட்ரஸ் நீங்கள் வந்து கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் செல்லில் உள்ளதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு செட் ஆகிடும். அடுத்தது உங்கள் வாட்ஸ்அப்பில் உள்ளதையும் எதுக்கும் பேக்கப் பண்ணிக்கோங்க. உங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளே போங்க. உங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளே போனதுக்கப்புறம் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போனதுக்கப்புறம் சேட்ஸ்ன்னு இருக்கும். சேட்ஸை CLICK பண்ணுங்கள். நாலாவது ஆப்ஷனு CLICK பண்ணதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா சேட் பேக்கப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை CLICK பண்ணிக்கோங்க. அதை CLICK பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு கீழே உங்களுக்கு இருக்கும். கீழே உள்ள என் டு என்கிரிப்ட் பேக்கப் அதை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு டிரைவ் பேக்கப் டெய்லின்னு கொடுத்து கூகுள் அக்கௌண்ட் உங்கள் கூகுள் அக்கௌண்ட் என்னவோ அது கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். நெவர் இல்லை ஒன்லி when I backup அப்படின்னு இருக்கும். இல்லை டெய்லி டெய்லின்னு கொடுத்துக்குங்க. இப்போ உங்களுக்கு பேக்கப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் இதை பேக்கப்னு இதை CLICK பண்ணிக்கோங்க. இதை CLICK பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லோட் ஆகும். இந்த மாதிரி மெசேஜ் ஒன்று வரும் உங்களுக்கு வரும். லோட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆகிடும். என் டைம் பார்த்துக்குங்க. நான் லோட் பண்ணிட்டேன், ஏற்கனவே பேக்கப் பண்ணிட்டேன். நீங்கள் பேக்கப் பண்ணி வச்சுக்கிங்க. இதை நீங்கள் பேக்கப் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா வாட்ஸ்அப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தோன்னுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேக்கப் அப்படிங்கிற ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் பேக்கப் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு இதெல்லாம் செட் பண்ணிக்கோங்க. அது செட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஆப்புக்கு போங்க. இப்போதைக்கு நீங்கள் உங்கள் க்ளோன் ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண ஆப்புக்கு போயிட்டு எது பழைய ஃபோனோ அந்த ஃபோனுக்கு வந்து சென்ட் டேட்டா கொடுத்துக்குங்க. எந்த ஃபோனுக்கு நீங்கள் ஏற்றணுமோ அந்த டே அந்த இதுக்கு வந்து ரிசீவ் டேட்டா கொடுத்துருங்க. ஏற்றுறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு மூணு ஆப்ஷன் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நான் அதோட ஸ்கேன் உங்களுக்கு வரும். இந்த ஸ்கேனை நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் உள்ள பெல் ஐக்கானை CLICK பண்ணுங்கள்.